A equal to x belongs to N such that one less than x less than four, B equal to x belongs to W such that zero less than or equal to x less than two மற்றும் C equal to x belongs to N such that x less than three எனில் A cross B சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு A cross C என்பதை சரிபார்க்க என்பதை எத்தனை மார்க் கொஸ்டின்னா?
சரிபார்க்க. Five mark question.
டைரக்டா கொடுத்துருக்காங்கன்னா
இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க.
ஏ என்ற கணமும் பி என்ற கணமும் சி என்ற கணமும் இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க. அப்ப இன்டைரக்டா கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அது எந்தெந்த நம்பர்னு சொல்லிட்டு நம்ம தான் எடுத்து என்ன பண்ணணும்? எழுதணும். ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட கணங்களை எடுத்து எழுதலாம். A equal to
B equal to C equal to.
கணங்கள் அப்படின்னு சொன்னா போட்டாச்சு. ஏ என்ற கணத்தின் மதிப்பானது எக்ஸ் என்ற உறுப்பு இயல் எண்களில் இருக்கிறது. எக்ஸ் இன் மதிப்பு இயல் எண்களின் உறுப்பாக பிலாங்ஸ் டுனா அதுல இருக்குது, உறுப்பா இருக்குதுன்னு அர்த்தம்.
இருக்கிறது.
என் அப்படிங்கிறது இயல் எண். இயல் எண்ணா இயல்பா ஒரு நம்பர் எதுல இருந்து தொடங்கும்?
ஒண்ணுல இருந்து.
அப்போ ஒண்ணுல இருந்து தொடங்கும் போது ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, இந்த பக்கம் எக்ஸுக்கு ரெண்டு பக்கம் கொடுத்தாங்கன்னா ரெண்டு லிமிட் கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். ரைட்?
Yes miss.
இப்போ ரெண்டு லிமிட் கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸினுடைய மதிப்பு ஒன்றை விட பெரியது, நான்கை விட ஒன்றை விட பெரியது.
சிறியது.
ஒண்ணுக்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்கும்?
ரெண்டு, மூணு.
நான்குன்னு போய் நிக்கணும். ஆனா நான்கை விட நான்கை விட ஒருவேளை மிஸ் எனக்கு பயமா இருக்கு இது மாதிரி போறதுன்னா எண் கோடு வரைச்சு நம்ம போட்டுக்கலாம்.
சிறியது. சிறியது.
அப்ப எண் கோடு வரையறதுக்கு முன்னாடி ஏ என்ற கணம், பி என்ற கணம், சி என்ற கணம் மூணுத்தையும் பார்க்கணும். என்னன்னா ஒண்ணுல தொடங்குது, டபிள்யூனா எதெல்லாம் தொடங்கணும்?
ஜீரோ.
இது என்னன்னா ஒண்ணுல தொடங்குது. அப்போ ஒரு எண் கோடை நம்ம வரையும் போது ஜீரோன்னு தொடங்குற மாதிரி ஒரு எண் கோடை வரையலாம். இது ஜீரோன்னு வச்சுக்கலாம். ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து போய்கிட்டே இருக்கும். எனக்கு ஐந்து வரைக்கும் நம்பர் பார்த்துக்கிறேன். ஏ என்ற கணம் எக்ஸ் இன் மதிப்பானது, ஏ என்ற கணத்தில் எக்ஸ் என்ற மதிப்பானது ஒன்றை விட ஒன்றை விட பெரியது, நான்கை விட பெரியதுன்னா எந்த சைடு போவோம்?
சிறியது.
Right ஒன்னை விட பெருசு.
Right side.
ஒண்ணுக்கும் நாலுக்கும் நடுவுல, அவ்வளவுதான். ஒன்னை விட பெருசு, நாலை விட சின்னது. அப்ப இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான். ஓகே சாமி?
Yes, miss.
ஏன்னா அங்க என்ன இல்ல, ஈக்குவல் டு எதுவும் இல்ல. ஒன்றை விட பெரியது, நான்கை விட அப்போ இரண்டு கமா மூன்று எழுதியாச்சா?
சிறியது.
அடுத்து பி என்ற கணம் டபிள்யூன்னு கொடுத்துட்டாங்க. டபிள்யூனா ஜீரோல இருந்து தொடங்கணும். இங்கேயும் பார்க்குறோம், ரெண்டு லிமிட் கொடுத்துட்டாங்க. ஜீரோல இருந்து தான் தொடங்குது. ஈக்குவல் டு போட்டிருக்காங்களா இல்லையா?
Yes, miss.
அப்ப ஈக்குவல் டு போட்டுருந்தா ஜீரோவை சேர்க்கணும். ஜீரோ மற்றும் ஜீரோவை விட பெரியது.
பெரியது.
சிறியதா?
பெரியது.
எக்ஸ் என்ற மதிப்பு இரண்டை விட சிறியது. இரண்டை விட சிறியது ஒன்று. ஜீரோ ஈக்குவல் டு போட்டா ஜீரோவும் சேர்த்துக்கணும் இந்த ரெண்டு நம்பரும். அப்ப இது என்னப்பா? ஜீரோ ஜீரோ கமா ஒன்று. அடுத்து சி என்ற கணம் எது? என்னென்ன இதெல்லாம் தொடங்கணும்?
ஒன்னுல இருந்து.
ஆ, நான் என்ன சொல்றேன்? எக்ஸினுடைய மதிப்பு மூன்றை விட சிறியது. எந்த பக்கம் வாய் குறுகி இருக்கோ அது சிறியது. ஆன்னு திறந்துச்சுன்னா பெரியது. ஆ சரிக்கா. மூன்றை விட சிறிய இயல் எண்கள். மூன்றை விட சிறிய, மூன்றை விட சிறியதுன்னா சிறியதுன்னா எந்த சைடு வரும்? Left side.
Left side.
அப்ப மூன்றை விட சிறியது எது? இரண்டு. ஏழு என்ன எதாவது தொடங்கணும்?
ஒன்னுல.
அப்ப இந்த ரெண்டு நம்பரும் சி என்ற கணம். அப்ப சி என்ற கணத்துல சொல்லுங்க, ஒன்று கமா இதெல்லாம் புரியுதா?
இரண்டு.
அவ்வளவுதான். இந்த இது எழுதுனா மிஸ் இதுக்கு மார்க் தருவாங்கன்னா இல்ல, அதுக்கப்புறம் தான் இதுக்கு தான் மார்க் ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுத போறோம்? ஏ என்ற கணம், பி என்ற கணம், சி என்ற கணம் எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுத போறோம்னா, இங்க போய் பார்க்குறோம். இதை சரி பார்க்க சொன்னாங்க. ஈக்குவல்ட்டுக்கும் லெஃப்ட் சைடு பார்க்குறோம், ஈக்குவல்ட்டுக்கும் ரைட் சைடு பார்க்குறோம். இது லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடுல ஃபர்ஸ்ட் நம்ம எது எடுக்கணும்னா Left side bracket எடுக்கணும்.
Bracket.
அடுத்த பாயிண்ட் லெஃப்ட் சைடு. இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்க வேண்டியது இதை எடுத்து ஒன் சைடு ஒன்ஸ் எழுதிடுங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B
சேர்ப்பு ஏ கிராஸ் சி.
இப்போ first point left side bracket. Left side bracket இதுக்கு நேரா எழுதிக்கலாமா?
Yes miss.
Equal. அடுத்தது லெஃப்ட் சைடு ஃபுல்லா.
ஃபுல்லா ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி ஈக்குவல் டு.
அடுத்து right side bracket.
A cross B equal to.
Right side இன்னொரு bracket.
A cross C equal to.
Right side ஃபுல்லா.
A cross B சேர்ப்பு A cross C equal to.
So one two
Three four five.
ஐந்து மார்க். சரி பார்க்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சரி பார்க்கப்பட்டதுன்னு எழுதணும். அப்ப சரி பார்க்கப்பட்டதுன்னா எப்படி சரி பார்க்கப்பட்டதுன்னு கரெக்டா நீங்க எழுதிடணும். அப்போ இந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லா போட்டீங்கல்ல, அதான் முதல் சமன்பாடு. ரைட் சைடு ஃபுல்லா அங்க போட்டிருக்கீங்களா, அதான் எத்தனாவது சமன்பாடு?
இரண்டாவது சமன்பாடு.
இரண்டாவது சமன்பாடு. அப்போ ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து
சரிபார்க்கப்பட்டது.
தெளிவா எழுதிருக்கணும். இது மட்டுமே எழுதினா அஞ்சு மார்க் கொடுத்துட மாட்டாங்க. சரி பார்த்தே இல்லையான்னு சொல்ல நம்ம சொல்லணும்ல, சரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லணும். சரி பார்த்துட்டேன்னு சொல்லி எழுதிருக்கணும். இப்போ பி என்ற கணத்தில் உள்ள உறுப்புகளையும் சி என்ற கணத்தில் உள்ள உறுப்புகளையும் சேர்த்து எழுத வேண்டும். அப்போ இது மாதிரி ஒரு சேர்ப்புன்னு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் எதை சேர்க்கணும்? பி எழுதி தனித்தனி உறுப்புகள்.
B.
வெட்டோ சேர்ப்போ வந்துச்சுன்னா தனித்தனியா எழுது. வெட்டோ சேர்ப்போ வந்துச்சுன்னா ஓகேவா?
தனித்தனியா.
ஜோடி சேர்க்காத, தனித்தனியா. ஃபர்ஸ்ட் சேர்ப்புன்னு வந்துச்சுன்னா பி எடுத்து எழுதிடு. பியும் சியும் சேர்க்கணும். சேர்ப்புனா என்னது? சேர்த்து எழுதணும். பியை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. பி என்னது? ஜீரோ.
சியை சேர்த்து எழுதணும். சியை சேர்த்து எழுதணும். சியை போய் பார்க்குறேன், ஒன்று ரெண்டு இருக்குது. கணத்தில் ஒரு உறுப்பை ஒரு முறை மட்டும்தான். அப்போ ஒன்று ரெண்டு எழுதணும். ஒன்று ஏற்கனவே எழுதிட்டா அப்போ எதை மட்டும் எழுத போறேன்? முடிஞ்சிச்சு. ஓகேவா? அடுத்து ஏ கிராஸ். ஃபர்ஸ்ட் ஏ என்ற கணத்தை இங்க எடுத்து எழுதுங்க. பயப்படாம எடுத்து எழுதுங்க. ஏ கணத்தை எடுத்து எழுதுங்க. ரெண்டு கமா ஏ எழுதியாச்சு. இங்க என்ன இருக்கு? கிராஸ். இங்க என்ன இருக்கு? பி சேர்ப்பு சி. பி சேர்ப்பு சி எழுதுங்க. ஜீரோ. ஓகேவா? கிராஸ்னா என்னது?
ஜோடி சேர்க்கணும்.
அப்ப ஜோடி சேர்க்கணும்னு சொன்னா டபுள் பிராக்கெட் போட்டு டக்குன்னா பிராக்கெட் போடணும். இப்ப என்ன ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் போய் மூணு பேர் கூட என்ன கொடுக்கணும்? இப்ப போய் ரெண்டு போய் ஃபர்ஸ்ட் யாருக்கு செகண்ட் கொடுக்குறாரு? ரெண்டு கமா
ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்னு, மூணு கமா ரெண்டு.
முடிஞ்சா சொல்லுங்க. ரெண்டு கமா
ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்னு, மூணு கமா ரெண்டு.
முடிஞ்சுச்சா?
Yes miss.
இது சமன்பாடு
ஒன்னு.
ஒன்று. ஓகேவா? A cross B. First A என்ற கணத்தை தெரியாத குழந்தைங்க ஏ என்ற கணத்தை இதே மாதிரி எடுத்து எழுதிங்க. பி என்ற கணத்தையும் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? ஏ என்ற கணம் எது சொல்லுங்க? ரெண்டு
ரெண்டு கமா மூணு கிராஸ்.
பி என்ற கணம் என்னன்னு சொல்லுங்க.
ஜீரோ கமா ஒன்னு.
கிராஸ் என்னது?
ஜோடி சேர்க்கணும்.
அப்ப ஜோடி சேருங்க. ரெண்டு பேரும் போய் ரெண்டு பேருக்குள்ள செகண்ட் கொடுக்க போறாங்க. ரெண்டு கமா
ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்னு, ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்னு.
பிராக்கெட் போட்டு இங்க பிராக்கெட்டை முடிச்சுக்கணும். சரியா? A cross C. First A எடுத்து எழுதுங்க. ஏ என்னது?
ரெண்டு கமா மூணு.
இங்க என்னது?
கிராஸ்.
சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
கிராஸ்.
இந்த கிராஸ். சி என்னது? ஒன்னு
ஒன்னு கமா ரெண்டு.
இப்போ ஷேக்கன் கொடுக்கலாமா போயிட்டு?
Yes miss.
ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் கூட ஷேக்கன் கொடுங்க.
ரெண்டு கமா ஒன்னு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஒன்னு, மூணு கமா ரெண்டு.
நீங்க அழகா எழுதிட்டீங்க. தப்பு இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுச்சுன்னா இந்த ரெண்டாவது இது என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த இது கடைசி என்ன பண்ண போறீங்கன்னா, முதல் சமன்பாட்டுல என்ன எழுதிக்கிறீங்கன்னு பாருங்க.
ரெண்டு.
சேர்த்துனா சேர்த்து எழுதணும் அதானே? அப்ப இதை ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, இங்க ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்னு, மூணு கமா ரெண்டு. ரிப்பீட்டடா ஒரு ஜோடினா என்ன பண்ணக்கூடாது? திரும்ப வரவே கூடாது. ஓகேவா? அப்ப என்ன பண்ணணும்னா, நல்லா பிரில்லியண்டா இருந்தீங்கன்னா முதல் சமன்பாட்டுல என்ன எழுதியிருக்கீங்களோ அதை எடுத்து அப்படியே ரெண்டாவது சமன்பாடு எழுதுங்க. சொல்லிடுங்க பார்க்கலாம் அதை.
ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்னு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு. சமன்பாடு இரண்டு.
இதோட எழுதுனா அஞ்சு மார்க் கொடுப்பாங்கன்னா சாட்டிஸ்ஃபை இருக்காது, கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. நாலு மார்க் கொடுத்து கூட விட்டுருவாங்க. அப்ப சரி பார்ன்னு சொன்னா நான் சரி பார்த்துட்டு சொல்லணும்ல நம்ம. அப்படின்னா சொல்லுங்க சமன்பாடு.
சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து.
ஆ. ஒன்று மற்றும்
இரண்டிலிருந்து.
ரைட் சைடு ரைட் சைடு சமமா வந்துச்சுன்னா லெஃப்ட்
லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடும் சமம்.
அப்ப லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு சமமா வந்துச்சா?
Yes miss.
அப்படின்னா சொன்னோம் ஒன்று
ஒன்று இரண்டு
என்பது
சரிபார்க்கப்பட்டது.
ஓகே சாமி.
Yes miss.